பூகோள நெருக்கடிகளை குறுகிய அரசியலுக்காய் பயன்படுத்துகின்றார்கள் எதிர்க்கட்சியின் மீது அமைச்சர் பிமல் சாடல் என்பதாக அந்த செய்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. நாங்கள் ஆட்சியில் இருந்தால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வீட்டுக்கு சென்று அவரோடு தேநீர் அருந்திக் கொண்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு தீர்வை வரியை குறைத்திருப்போம் என்ற நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு எதிர்க்கட்சியினர் பேசுகிறார்கள். பூகோள நெருக்கடிகளையும் குறுகிய அரசியலுக்காக பயன்படுத்துவது கீழ்த்தரமானது என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். நேற்று பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடாவான கயந்த கருணாதிலக ஆகியோர் அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள 30% பரஸ்பர தீர்வை வரி தொடர்பில் விடயங்களை முன்வைத்து அரசாங்கம் விடயத்தில் துரிதமாக செயற்படவில்லை என்று குறிப்பிட்டார்கள். இதன்போது எழுந்து உரையாற்றிய சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட தீர்வை வரி தொடர்பில் அரசாங்கம் ஆரம்பத்திலிருந்து வினைத்திறனாக செயற்பட்டிருக்கிறது. இதன் பிரதிபலனாகவே 30% வரி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. பாராட்டாவிடினும் குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக குற்றச்சாட்டுகளை முன்வைக்காமல் இருக்க வேண்டும். பூகோள காரணிகள் அனைத்தையும் தமது அரசியல் தேவைக்காக பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது. பிரித்தானியா இலங்கைக்கு விசேட வரிச்சலுகை வழங்கியிருக்கிறது. பூகோள காரணிகள் மாற்றமடையக்கூடியது என்பதை எதிர்க்கட்சிகள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் ஆட்சியில் இருந்தால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வீட்டுக்கு சென்று அவரோடு தேநீர் அருந்திக் கொண்டு பேச்சுவார்த்தை ஈடுபட்டு தீர்வை வரியை குறைத்திருப்போம் என்ற நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு எதிர்க்கட்சியினர் பேசுகிறார்கள். பூகோள நெருக்கடிகளை குறுகிய அரசியலுக்காக பயன்படுத்துவது கீழ்த்தரமானது என்பதாகவும் நேற்று தினம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பதை காலம்.